Aarti ganeshkar ஒரு தென்னிந்திய திரைப்பட தொலைக்காட்சி நடிகை ஆவார். இவர் பல திரைப்படங்களில் நகைச்சுவையூட்டும் வேடத்தில் நடித்துள்ளார். சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் அசத்தப் போவது யாரு நிகழ்ச்சியின் நடுவராக உள்ளார். கணேஷ்கர் என்ற நகைச்சுவை நடிகரை திருமணம் செய்து கொண்டார். இவர் கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான மானாட மயிலாட நடன நிகழ்ச்சியில் தன்னுடைய கணவருடன் கலந்து கொண்டு இரண்டாவது பரிசை வென்றார். இந்திய ஆட்சி பணியாளராக விரும்புவதாக தெரிவித்துள்ளார். இவரது கணவர் பெயர் கணேஷ்கர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த வண்ண கனவுகள் திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம் மற்றும் இந்தி உட்பட சுமார் அறுபத்தஞ்சு திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்துள்ளார். குழந்தை பருவத்தில் சக குழந்தை நட்சத்திரமும் தற்போது இவருடைய கணவருமான கணேஷ்கரின் சகோதரியாக என் தங்கை கல்யாணி திரைப்படத்தில் நடித்துள்ளார். இவர் தமிழ்நாட்டின் கலைமாமணி விருதை பெற்றுள்ளார். இவர் நடித்த பல படங்களில் சில படங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வண்ண கனவுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு என் தங்கை கல்யாணி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சத்திரியன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காவலுக்கு வெட்டிக்காரன். இவர் வாங்கிய விருதுகள்: சிறந்த நகைச்சுவைக்காக கலைமாமணி விருது வாங்கியுள்ளார்.